அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் மகர ராசிக்காரர்களுக்கு தை மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரகநிலைகளின் மாறுதல் மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகின்றன. ஏனென்றால் விரயத்தில் வலம் வரக்கூடிய முதன்மை கிரகமும் உஷ்ண கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியன் ஜென்ம ராசிக்குள் வருகிறாருங்க. சூரியன் விரயத்தில் இருப்பதை விட ஜென்ம ராசிக்குள் மாறுவதால் சில வெற்றி வாய்ப்புகள் நிறைவாக கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஆனால் அதே வேளையில் அலைச்சலும் உடல்நலம் சார்ந்த விஷயங்களிலும் அதிக கவனத்துடன் இருக்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ஐந்தாம் தேதி முதல் தை ஐந்தாம் தேதி முதல் மிக வலுவாக ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் மிகவும் வலுவாக சப்தமஸ்தானத்திலிருந்து யோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய யோகஸ்தானமாகிய ஆறாம் இடத்திற்குள் நுழைகிறார். இது மிக சிறப்பான மாற்றத்திற்கு அடித்தளமிடக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது விரயத்தில் வீற்றிருக்கக்கூடிய புதன் தை ஆறாம் தேதி முதல் ஜென்ம ராசிக்குள் நுழைகிறார். இந்த மாதத்தின் இறுதியில் தை இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு மிக வலுவாக தனஸ்தானமாகிய இரண்டாம் இடத்திற்குள் நுழைகிறாருங்க. ஜென்ம ராசியை விட்டு விலகுகிறார். எனவே புதனின் அமைப்பு நல்ல மாற்றத்தை உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மாதத்தின் பிற்பகுதியில தை பதினைந்தாம் தேதிக்கு பிறகு ராசியின் அதிபதியான சனிக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மூன்றாம் இடமாகிய தைரியஸ்தானத்தில் உச்சம் பெறுகிறாருங்க. இது மிக சிறந்த வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாகவும் பார்க்கப்படுகிறது. இதைவிட மிகவும் அபரிவிதமாக முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு தை இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் வக்ர நிவர்த்தி பெற்று நேர்வழியில் வலம் வரப்போகிறார். இது மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாக மகர ராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுப்பதற்கான முதன்மையான யோகங்களை உருவாக்கி கொடுக்கிறது. இப்படி பல அதிரடியான மாற்றம் தை மாதத்தில் ஏற்பட ஒவ்வொரு கிரகநிலைகளின் அமைப்பும் எப்படி உள்ளது என்பதை பார்க்கும் போது இந்த தருணத்தில் முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் ஜென்ம ராசிக்குள் வருவதால் அதிக கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவை. ஆனால் எதிர்பாராத நல்ல மாற்றம் உறுதியாக உண்டு. சந்திரன் பனிரெண்டு இடங்களிலும் மாறி மாறி வலம் வரப்போகிறார். எனவே மாற்றத்தை உருவாக்கி கொடுக்கக்கூடிய முதன்மையான யோக வாய்ப்புகளை சந்திரன் நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. ஆனால் அதே வேளையில் சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகளில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. எனவே ச தனஸ்தானத்தில் ராசியின் அதிபதியான சனியும் தைரியஸ்தானத்தில் ராகுவும் மிக வலுவாக ஆகிய ஸ்தானத்தில் கேதுவும் அமர்ந்திருப்பதால் பல்வேறு வகையான பணிகளில் இருக்கக்கூடிய தடை, தாமதங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை தவிர்த்து நல்ல முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் இந்த வேளையில் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. எனவே பெரிய அளவிலான சிக்கல்கள், சிரமங்கள் இந்த தருணத்தில் முற்றிலுமாக விலகி நல்ல முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகள் உங்களுக்கு எளிதில் கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் உருவாகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் தைரிய பாக்கியஸ்தானமாகிய மூன்றாம் இடத்தில் ராகு சஞ்சரிப்பதால் முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிடக்கூடிய காரிய தடைகள் அனைத்தும் விலகும். குரு மிக வலுவாக பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்தை புனிதப்படுத்தக்கூடிய வகையில் அங்கு வக்ர நிவர்த்தி பெறுகிறார். குருவினுடைய வக்ர நிவர்த்தி முதன்மையான அதிர்ஷ்ட யோக பலன்களை உறுதியாக மகர ராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கிறது. அதேபோன்று ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயும் யோகஸ்தானமாகிய ஆறாம் இடத்திற்குள் நுழைகிறார். வக்ரகதியில் நுழைந்தாலும் கூட யோகஸ்தானத்திற்கு வருவது மிக சிறப்பான மாற்றத்தை உறுதியாக அள்ளி கொடுக்க போகிறது. சுக்கிரன் மூன்றாம் இடத்தில் உச்சம் பெறுவதால் புதிய வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்கும். வித்யாகாரகரான புதன் பனிரெண்டு, ஜென்மம் மற்றும் இரண்டு ஆகிய இடங்களில் மாறுவதால் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைவாக மகர ராசிக்காரர்களுக்கு கிடைப்பதற்கான யோகம் உறுதியாக கிடைக்கிறது. இப்படி நவ கிரகநிலைகளின் அமைப்பும் இருக்க தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாக இந்த தை மாதத்தில் அறுவடை முடிந்ததற்கு பிறகு நீங்கள் எதிர்பார்க்கிறபடி வயல்களின் நடுவே ஊடே செல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையில புதிய வழிகள் உருவாகுவதற்கான சூழல் எப்படி கிடைக்கிறதோ அதே போன்று மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் பல்வேறு வகையான இன்னல்கள், சிரமங்கள் போன்றவற்றை தவிர்த்து முன்னேற்றத்தை பெறக்கூடிய வகையில் முன்னேற்றத்திற்கான வழிவகைகளை மிகவும் சிறப்பாக உருவாக்கி கொடுக்கக்கூடிய வகையில் மிக அற்புதமான நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கிறாருங்க. எனவே இந்த வேலையை சரியாக பயன்படுத்தி கொண்டால் மகர ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் உறுதியாக கிடைப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக கிடைக்கும். இல்லத்தில் பல்வேறு வகையான சிக்கல்கள், சிரமங்கள் போன்றவற்றை தவிர்த்து முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வகையில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உங்களை தேடி வருங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை அமையக்கூடிய வகையில் பல்வேறு வகையான தடை நிறைந்த காரியங்கள் அனைத்தையும் விலக்கி முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வகையில் சிறப்பான நல்ல சந்தர்ப்பங்களை உருவாக்குவதற்கான யோகம் நிறைவாக மகர ராசிக்காரர்களுக்கு இந்த தை மாதத்தில் உண்டு. ஏழரை சனியின் இறுதி காலகட்டத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய திருமணம், புத்திரபாகியம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் தடையில்லாமல் கைகூடுங்க. போதிய அளவிற்கு பண வரவுக்கான சாத்தியக்கூறுகள் நிறைவாக உண்டு. பொருளாதார ரீதியாக சந்தித்து வரக்கூடிய சிக்கல்கள், சிரமங்கள் இந்த தருணத்தில் முற்றிலுமாக விலகுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. தை பதினைந்தாம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் உச்சமும் அதற்கு பிறகு குருவின் வக்ரமும் வக்ர நிவர்த்தியும் மிக பெரிய அளவில் நல்ல மாற்றத்தை உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. குரு பகவானின் சுப பார்வை ஜென்மராசிக்கு கிடைப்பதால் பல்வேறு வகையான அதிரடியான மாற்றம் உறுதியாக மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கும். உத்தியோகம் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய சிரமங்கள், தடைகள் இந்த தருணத்தில் பெருமளவுல கட்டுக்குள் வருங்க. மேலதிகாரிகளின் ஆதரவு, சக பணியாளர்களின் ஒத்துழைப்பு போன்றவை உற்சாகத்தை அதிகரிக்கக்கூடிய வகையில் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நிறைவான முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் அள்ளி கொடுப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கின்றன. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் நினைத்த காரியங்கள் அனைத்தையும் சிறப்பாக செய்து முடிப்பதற்கான நல்ல வாய்ப்பு உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறையில் இருக்கக்கூடிய திட்டங்கள் அனைத்தையும் சிறப்பாக செயல்படுத்துவதற்கான வாய்ப்பு நிறைவாக கிடைக்கிறது. இந்த தருணத்தில் பல்வேறு வகையான சிரமங்கள் சிக்கல்களை விலக்கி முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வகையில் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகள் தொழில்துறை வியாபாரத்துறையில் உண்டு. கொடுக்கல் வாங்கல் மற்றும் முன்பணம் இல்லாமல் சரக்குகளை அனுப்பி சந்தித்து வரக்கூடிய சிக்கல்கள் போன்றவை அனைத்தும் விலகி நல்ல முன்னேற்றத்தையும் அபிவிருத்தியையும் காணக்கூடிய வகையில் மிக சிறப்பான நல்ல பல வாய்ப்புகளை உறுதியாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் தொழில்துறை வியாபாரத்துறையில் இந்த தருணத்தில் கிடைக்க இருக்கிறது. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெறுவதால் மகர ராசிக்காரர்களுக்கு மற்ற துறைகளை காட்டிலும் கலைத்துறையில் உறுதியான நன்மை நிறைவாக இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் அரசியல் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய தடை தாமதங்களை தகர்த்தெறிந்து முன்னேற்றத்தை வலுவாக உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக உங்களை தேடி வரப்போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாது கலைத்துறையில் புதிய வாய்ப்புகள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அபரிவிதமாக கிடைக்கும். வாய்ப்புகள் கிடைக்கவில்லை என்றாலும் உருவாக்கி கொள்வதற்கான யோகமும் உங்களுடைய திறமையை வெளிக்கொணர்வதற்கான வாய்ப்பும் நிறைவாக அமைய போகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் மக்கள் மத்தியிலும் தொண்டர்கள் மத்தியிலும் உற்சாகம் அதிகரிக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான பணிகளை சிறப்பாக மேற்கொள்வதற்கான முதன்மையான யோகம் இந்த வேளையில் கிடைக்கிறது. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் நல்ல முன்னேற்றம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. பல்வேறு வகையான தடை தாமதங்களை விலக்கி முன்னேற்றத்தை உறுதியாக சந்திக்கலாம். விவசாயம் சார்ந்த பணிகளில் எதிர்பார்த்தபடி விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். பல்வேறு வகையான தடைகள் விலகும். தண்ணீர் பற்றாக்குறை உள்ளிட்ட சிரமங்கள் விலகி முன்னேற்றம் பெறுவதற்கான வாய்ப்பு விவசாயம் சார்ந்த பணிகளில் உண்டு. கால்நடை வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கும். பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய குரு வக்ர நிவர்த்தி பெறுவதும் சுக்கிரன் உச்சம் பெறுவதும் அதிர்ஷ்ட யோகங்களை பெண்மணிகளுக்கு மிகவும் தாராளமாக இந்த தை மாதம் அபரிவிதமாக உருவாக்கி கொடுக்கிறது. எனவே பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய அனைத்து காரியங்களிலும் மகர ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான வெற்றி வாய்ப்பு உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மகர ராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமாளை சென்று சந்தித்து வாருங்கள். அப்படி சந்தித்து வருவதால் உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய பல்வேறு வகையான இன்னல்கள் முற்றிலுமாக விலகும். முருகனின் அருளால் பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் தை பிறந்தால் வழிபிறக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பாக உங்களுக்கு கிடைப்பதற்கான யோகம் உறுதியாக உருவாகும்.